வாக்யஜ்ஞேன கல்பதாம். யயா து தர்மகாமார்த்தான் திருத்யா தாரயதேர்ஜுன பிரசங்கேன ஃபலாகாங்க்ஷீ திருதி சா பார்த்த ராஜசி. ரஜோகுண உறுதி சொல்லப்படுகிறது. யயா திருத்தியா, இவன் என்ன பண்ணுவானா, தர்ம காமார்த்தான்னு தாரயத்தே. அங்கே என்ன பண்ணுறான், இந்திரிய நிகிரகத்தில் உறுதியாக இருக்கான். இந்திரிய நிகிரகத்தில், அதாவது புலனடக்கத்தில் உறுதியாக இருப்பவன் சாத்விகி திருதியை உடையவன். ஏன்னா இது மோட்சத்துக்கு சாதனம். இவன் இங்கே 34வது ஸ்லோகத்தில் சொல்லப்படுற திருதி என்னதுன்னா தர்ம காம அர்த்தான். நம்ம சொல்கிறோம் இல்லையா, தர்மார்த்த காம மோக்ஷ சதுர்வித பலன்னு சொல்கிறோம். இது இவனுடைய எஃபர்ட்டெல்லாம் இதுக்கு தான் கொடுக்குறான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு டைம் கொடுக்குறான், அப்புறம் அதை அனுபவிக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்குறான், புண்ணியம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறான். ஏன்னா இவன் தர்மமானவன், அறவழியில் இருக்கான். அது மாத்திரமில்லை, இப்படிலாம் இருந்தால் என்ன கிடைக்கும், அந்த புண்ணியம் பண்ணினாலும் அந்த புண்ணியத்துக்கு பலனை விரும்புவான். நான் பண்ணுற புண்ணியத்துக்கு கடவுள் என்னுடைய செல்வத்தை காப்பாற்றணும், என்னுடைய சுகம் அனுபவிக்கிறத தடுக்கக்கூடாது. இந்த உடம்புக்கு ஏதாவது நோயை கொடுத்து கொடுத்து கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் நிறைய அனுபவிக்கணும்னு நான் நினச்சின்னு இருக்கேன். ஆகையினால தர்ம காம அர்த்தான், அர்த்தான்னா விஷயங்கள், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், காமஹான்னா சென்ஸ் ப்ளஷர், தர்மஹான்னா வேல்யூஸ். ரொம்ப பெருசாலாம் பண்ணுவான்னு சொல்ல முடியாது. அதுலேயும் நீங்கள் ரஜஸில் சத்துவம், ரஜஸில் ரஜஸ்ஸு, ரஜஸில் தமசெல்லாம் நீங்கள் பிரிக்கணும்னா பிரிக்க முடியும். அதுக்கெல்லாம் நிறைய இடம் கொடுக்குறது. இப்போ சத்துவத்திலே சத்துவம் ஞான யோகம், சத்துவத்திலே ரஜஸ்ஸு உபாசனா யோகம், சத்துவத்திலேயே தமசு கர்மயோகம், நிஷ்காம தர்மானுஷ்டானம் சொல்ல முடியும். எல்லாம் சத்துவத்திலேயே பிரிக்க முடியும். இது ரஜஸ்ஸு. பிரசங்கேன பலாகாங்ஷி, அது மாத்திரமில்லை, பலனையும் விரும்புகிறான். முதல்ல இதுலேருந்து என்ன தெரிகிறது, அவன் பலனை விரும்பி பண்ணுறது இல்லைன்னு தெரிகிறது. அப்பேற்பட்ட உறுதி ராஜசி திருதிஹி. இது இனி அடுத்த குரூப் மூணாவது தாமசி திருதிஹி.